ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி வீடியோ போட வேணாம்னு தான் நினச்சேன். ஏன்னா எனக்கே உடம்பு சரியில்லை. இருந்தாலும் சரி, இந்த டிப்ஸு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. அதனால் இந்த வீடியோ போட்டிருக்கேன். கண்டிப்பாக வீடியோ முழுசாக பாருங்கள். அதாவது நம்ம வந்து நிறைய பேருக்கு கன்ஃபியூஸ் ஆகிறது எந்த ஜாக்கெட்டுக்கு எந்த புடவை மேட்ச் ஆகும், எந்த புடவைக்கு எந்த மாதிரி ஜாக்கெட்டு போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு. அதேமாதிரி பட்டு சாரீக்கு வந்து பட்டு ஜாக்கெட் தான் போடுவோம்னு நினைப்போம், இல்லை ஆரி ஒர்க்கு போடுவோம்னு நினைப்போம். அந்த மாதிரி போடாமல் நான் காட்டியிருக்கிற புடவைக்கு வந்து லைட் கலரில் தான் பார்டர் இருக்கும். ஆனால் நான் கொஞ்சம் டார்க் கலர் ப்ளவுஸ் வச்சு போடுவேன். அப்போ நல்லா கான்ட்ராஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இந்த புடவைக்கு இது லைட் கலர் ஜாக்கெட் போடுறது டார்க் கலர் ஜாக்கெட் தான் சூப்பராக இருக்கும். இது வந்து cotton jacket, cotton mixed polyester மாதிரி இருக்கும். அதே மாதிரி இதே வந்து ஆரி ஒர்க்கு கிடையாது, இது எம்ப்ராய்டரி ஸ்டோன் ஒர்க்கு. கையில் வந்து கட் ஒர்க் டிசைன் இருக்கும். பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஜாக்கெட் போட்டிங்கன்னா நமக்கு வந்து வெயில் காலத்தில் போட்டாலும் மழை காலத்தில் போட்டாலுமே நமக்கு வந்து எரியிற மாதிரி இருக்காது, சுளு சுளுன்னு அரிக்கிற மாதிரி இருக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது இந்த மாதிரி கிரேப் சில்க்ஸ் சாரீக்கு வந்து நம்ம வந்து சில்க் காட்டன் ஜாக்கெட் தான் போடணுங்கிறதுல இது மாதிரி ஃபுல் வாயில் ஜாக்கெட்டோ இல்லை காட்டன் ஜாக்கெட்டோ போட்டிங்கன்னா நமக்கு அந்த புடவை வந்து வழுக்கி வழுக்கி விழாமல் இருக்கும். அதுவும் வந்து பாடியாக இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே வழுக்கி விடும். இது மாதிரி ஃபுல் வாயிலோ இல்லை இந்த மாதிரி டிசைன் ஜாக்கெட்டோ நீங்கள் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். அடுத்தது இது மாதிரி ரொம்ப மெலிசான புடவைங்கள்லாம் குண்டானவங்க கட்டினோன்னா அடிக்கடி நழுவிக்கிட்டே இருக்கும். உடம்பும் மெலிசாக தெரிகிற மாதிரி இருக்கும். அதனால் இதுக்கு வந்து ப்ளவுஸ் எப்படி போடணுன்னா இது மாதிரி ஃபுல் வாயில் ஜாக்கெட் மாதிரி போட்டால் தான் நமக்கு அடிக்கடி வழுக்கி விடாமல் இருக்கும். பட்டு சாரி ஜாக்கெட்டோ இல்லை நம்ம வந்து கிரேப் சில்க்ஸு இல்லைன்னா சில்க் காட்டன் போட்டோன்னா வழுக்கி விட்டுக்கிட்டே இருக்கும். இதுமாரி காட்டன் ஜாக்கெட் போட்டோன்னா வழுக்கி விடாது. அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். இது மாதிரி பட்டு சாரீக்கெல்லாம் அதில் இருக்கிற ஏதோ ஒரு கலரில் தான் ஜாக்கெட் போடுவோம். அது பட்டு ஜாக்கெட்டாக போடாமல் இது மாதிரி காட்டன் ஜாக்கெட்டோ இல்லை ஃபுல் வாயில் ஜாக்கெட்டோ போட்டிங்கன்னா சூப்பராகவே இருக்கும். அதுவும் வெயில் காலத்தெல்லாம் இந்த பட்டு சாரி இந்த மாதிரி ஜாக்கெட்டு போட்டு போட்டோம்னா நமக்கு உடம்பு எரியாமல் இருக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி கலம்காரி சாரீக்கு வந்து இது மாதிரி டிசைன் வச்ச ஜாக்கெட்டு போட்டோம்னா சூப்பராக இருக்கும். ப்ளைன் ஜாக்கெட்டு போட்டால் எடுப்பாக இருக்காது. அதே மாதிரி இது மாதிரி பாலிஸ்டர் மிக்ஸ்டு காட்டன் சாரீக்கும் இது மாதிரி வேணால் காட்டன் டிசைன் ஜாக்கெட் போட்டோம்னா சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து செக்குடு டிசைன் இருந்தாலும் சரி, பூ டிசைனில் போட்டாலும் சூப்பராக இருக்கும். நான் சொன்ன மாதிரி நீங்கள் சாரீஸுக்கு ப்ளவுஸ் மேட்ச் பண்ணி போட்டிங்கன்னா போகிற இடத்துல ஃப்ரீயாகவும் இருந்துட்டு வரலாம். அதே மாதிரி பார்க்குறதுக்கும் லுக்காக இருப்பீங்க. அதே மாதிரி நல்லா ஸ்லிம்மாகவும் இருப்பீங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பற்றினா லைக் பண்ணிக்கோங்க, மறக்காமல் ஹைப் பண்ணிக்கோங்க. Thank you.